கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவிலே ஒமேகா மாநிலத்திலே திறந்த வெளியிலே ஒரு ஆராதனை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அநேக சேர்கள் போடப்பட்டிருந்தது. அந்த சேர்களிலே ஆட்கள் அமரும் முன்பதாக அதன் கைப்பிடிகளிலே ஹீலியம் பலூன்கள் கட்டப்பட்டிருந்தது. அது வானத்தை நோக்கி பறக்கும். அதை நூலில் கட்டி ஒவ்வொரு கைப்பிடியிலும் கட்டி வைத்திருந்தார்கள். எல்லாரும் உட்காரும் போது அவர்கள் தலைக்கு மேலாக ஒவ்வொரு ஹீலியம் பலூன் பறந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது ஆராதனையை நடத்துகிறவர் சொன்னார், இந்த ஆராதனையிலே உற்சாகமாய் கலந்து கொண்டிருக்கின்றோம். எவர்களெல்லாம் இந்த ஆராதனையிலே மகிழ்ச்சியை அடைகிறார்களோ, கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும், அல்லேலூயா என்று சொல்ல வேண்டும், நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கர்த்தாவே உம்மிலே மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்ல நினைக்கிறார்களோ, அப்படியெல்லாம் நினைப்பவர்கள் அந்த வினாடியே சேரிலே கட்டியிருக்கிற அந்த பலூனை அப்படியே அவிழ்த்து விட்டு விடுங்கள். அது வானத்தை நோக்கி பறக்கட்டும். அது உங்கள் ஜெபங்களுக்கும் துதிகளுக்கும் ஒரு அடையாளமாக இருக்கட்டும் என்று சொன்னார். பாடல்களை பாடி ஆராதிக்க தொடங்கின உடனேயே சிலர் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அந்த பலூனை அவிழ்த்து விட்டார்கள். எனவே அநேக பலூன்கள் மேல் நோக்கி போனது. இன்னும் பிரசங்கம் கேட்டுக்கொண்டிருக்கும் போது நல்ல பாயிண்ட் வரும்போது, ஆகா கர்த்தர் எனக்கு இதை உணர்த்துகிறார் என்று சந்தோஷப்படுகிறவர்கள் தங்கள் பலூனை உடனே அவிழ்த்து விட்டார்கள். அதுவும் வானத்தை நோக்கி பறந்தது. இப்படி அநேக பலூன்கள் வானத்தை நோக்கி பறந்து விட்டன. ஆனால் ஆராதனை முடிந்து கடைசி ஆமேன் சொல்லுகிற வரை மூன்றில் ஒரு பங்கு மக்களுடைய பலூன்கள் கட்டப்பட்டதாகவே இருந்தது. அப்படியானால் அவர்கள் இந்த ஆராதனையின் ஆரம்பத்திலும் நடுவிலும் முடிவிலுமாக ஒருபொழுதும் சந்தோஷத்தை அனுபவிக்காதவர்கள். ஏன் இப்படி இருக்கிறார்கள்? ஏன் அவர்கள் பல சபைகளை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு அல்லேலூயா சொல்லியெல்லாம் பழக்கம் கிடையாது, சோத்தரித்து பழக்கம் கிடையாது, அதனால அப்படி இருப்பார்கள் என்று சிலர் சொன்னார்கள். ஆனாலும் மழை பெய்யும் போது பாத்திரங்களை கவிழ்த்து வைத்தால் அதிலே என்ன தண்ணீர் தேங்கும்? கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்படும் போது அதை இருதயத்திலே நிறைத்து சந்தோஷமாய் பொங்கி வழிகிற பாத்திரமாக இருப்பவர்களுக்கு தானே அந்த சந்தோஷம் கிடைக்கும். இன்னும் கிறிஸ்தவர்களிலே கர்த்தரை துதிப்பதிலும் அவருடைய வசனத்தை தியானிப்பதிலும் சந்தோஷமுடையாமல் வெறுமனே வந்து போகிறவர்கள் இருக்கிறார்களே என்று அவர் சொன்னார். உடனே சிலர், சில உமனாமூஞ்சி சபைகள் இருக்கு, நாங்க குதிச்சு குதிச்சு ஆடி கொந்தளித்து பெருகி அப்படியெல்லாம் ஆராதிப்போம், அதனால எங்க சபை உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அதை சொல்ல வரவில்லை. உண்மையிலேயே உங்கள் இருதயம் கர்த்தருடைய அன்பினாலே நிரம்பி அவர் நமக்கு தருகிற நன்மையான வார்த்தைகளால் நிரம்பி நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை துதிக்க வேண்டும் என்பதைத்தான் சொல்லுகின்றேன். எந்த சபையாக இருந்தாலும் அதை செய்ய முடியும். நாம் நம்மை நாமே சோதித்து பார்த்து கர்த்தருக்கு முன்பாக மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்வோம். சங்கீதம் நூறு ரெண்டு, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள்.
சங்கீதம் பதினாறு பதினொன்னு, உம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. நாம் கர்த்தரிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை பெற்றுக்கொள்ளும் போது சந்தோஷம். அவருடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. சில ஆராதனைகளிலே எத்தனை பேர் சந்தோஷமா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே அலேலுயான்னு கையை தூக்கி சத்தம் போடுவாங்க. என் கிட்டத்தக்க ஒருவர் சொன்னார், சந்தோஷமா வந்திருந்தா இங்கே ஐயா வாரம். அவருடைய சமூகத்தில் என்ன இருக்கிறது என்ற தேடலோடு நாம் வந்தோம் என்றால் அங்கே நித்திய பேரின்பம் உண்டு. அதை பெற்றுக்கொண்டவர்களாய் கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.